பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுடைய உள்ளத்திலையும் விஷத்தை இந்துக்களாக இருக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு கல்லூரிகளுக்கு செல்லும் பொழுது கழுத்துல குரு நெத்தியில விபூதியும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட வச்சுட்டு போகணும் எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்சி கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அன்பு சொந்தங்களா அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது ஹிஜாப் அணிந்த பெண் குழந்தைகளை மட்டும் பார்த்து பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு சொன்ன இந்த மத அடையாளத்தை கரண்டி வரணும்னு சொன்னீங்களே அப்போ மட்டும் நமக்கு என்ன தெரிஞ்சது ஹிஜாப் ஒரு ஸ்கூலுக்குள்ள நீங்க போட்டுட்டு வர்றதுக்கு யூனிஃபார்ம் ரூல்ஸ்க்கு எதிரா இருக்கு அதுக்கு அனுமதி இல்லை ஹிஜாப் என்பது எசென்சியல் பிராக்டிஸ் ஆஃப் இஸ்லாமா இல்லையா அப்படிங்கறதான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே ஒவ்வொரு நாளும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை உங்கள் கவனத்திற்கு நாம் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம் அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி அன்று மதுரையிலே முருக பக்தர் மாநாடு என்று சொல்லி ஒரு மாநாடை நடத்தினார்கள் இந்து முன்னணி சேர்ந்தவர்கள் இந்து முன்னணி சேர்ந்தவர்கள் என்ற வெறும் பெயர்தானே மட்டுமே உண்மையிலே அந்த மாநாடு நடத்தியவர்கள் யார் என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவை ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக பிஜேபி அரசாங்கம் தான் ஆர் எஸ் எஸ் ஓடு சேர்ந்து இந்து முன்னணி என்கின்ற பெயரை வைத்து முருக பக்தர் மாநாடு இது ஒரு ஆன்மீக மாநாடு என்று சொல்லி இந்த மாநாட்டை அவர்கள் மதுரையில நடத்தினார்கள் இந்த மாநாட்டை நடத்துவதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் அனுமதி வழங்கியதா என்று பார்த்தால் அனுமதி வழங்கவில்லை அனுமதியை வழங்காத பட்சத்திலும் இவர்கள் இன்றைக்கு இந்தியாவை நான் தாம் ஆழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம்மை மிஞ்சியவர்கள் யார் என்கின்ற மமதியில அரசாங்கம் அனுமதி ஒரு நிகழ்ச்சியை இவர்கள் இன்றைக்கு செய்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம் இந்தியாவுடைய என்கின்ற ஒரு மமதி இன்றைக்கு இந்த பிஜேபி சங்கிகளுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது அந்த மமதியின் காரணமாகத்தான் இந்த மாநாடு இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது எந்த முருகனுடைய பெயரை வைத்து இவர்கள் இந்த மாநாட்டை நடத்தினார்களோ அந்த முருகரை பற்றி இவர்கள் பேசியிருக்க வேண்டும் ஆனால் அந்த மாநாட்டிலே இதை பற்றியெல்லாம் பேசப்பட்டவா என்று பார்த்தால் ஒரு நீண்ட நிழைய உரைகளாக ஒவ்வொருவரும் பேசினார்கள் பல பேச்சாளர்கள் அங்கே வந்த சாமியார்கள் பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் தலைவர் இன்னாள் தலைவர்கள் இதுபோன்ற போன்ற ஏராளமானவர்கள் பேசினார்கள் பேசக்கூடிய இவர்களிலே சொற்பமானவர்கள் தான் முருகரை பற்றி பேசினார்கள் ஆனால் பெரும்பான்மையானவர்கள் எதை பற்றி பேசுகிறார்கள் என்று சொன்னால் நாட்டுடைய அரசியலை பற்றி பேசுகிறார்கள் பிற மதத்தை பற்றி பேசுகிறார்கள் இப்படி அரசியல் ரீதியாக பேசி கலவரத்தை விதமாக பற்றி அதன் மூலமாக கலவரங்களை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவும் பேசக்கூடிய காட்சிகளை தான் அந்த முருக பக்தர் மாநாட்டிலே பேசியதை நம்மால் பார்க்க முடிகின்றது எந்த அளவிற்கு என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாட்டு முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசுகிறார் என்ன பேசுகிறார் இந்து பக்தர்கள் எல்லாம் தன்னுடைய அடையாளத்தை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று பேசுகிறார் முருகருடைய அந்த அடையாளங்களை இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள் அது ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார் இப்படி ஒவ்வொரு விஷயத்தை பேசுறாரு நாட்டுல பாத்தீங்களா இன்றைக்கு மத மாற்றம் ஏற்படுகின்றாரு என்னென்ன உளர முடியுமோ அத்தனையும் உளரக்கூடியத பாக்குறோம் யாருமே மதம் மாறக்கூடாது அப்படின்றாரு மதம் மாறக்கூடாதுன்னு சொல்லி நீங்க என்ன கட்டாயப்படுத்துறீங்களா மதம் மாறுவது என்பது அவரவருடைய விருப்பம் அது யாரையும் கட்டாயப்படுத்தி மதம் மாற்றக்கூடாது யாரும் ஒருவர் தான் விரும்பி மதம் மாறுகிறார் என்று சொன்னால் அதையும் கட்டாயப்படுத்த கூடாது அப்படிதான் இந்திய சட்டம் சொல்லுகின்றது ஆனால் இவர் என்ன செய்கிறாரு அதை பத்தி பேசுறாரு பெரிய ஐபிஎஸ் ஐஏஎஸ்ன்றாரு அழுத்த திருத்தமாக பேசுறாரு ஒவ்வொரு நாட்டை பத்தி பேசுறாரு இஸ்லாமியர்களுக்கு எத்தனை நாடுகள் இருக்குன்றது பாத்தீங்களா கிறிஸ்துவர்களுக்கு இத்தனை நாடு இருக்கு பார்த்தீங்களா இந்துக்களுக்கு மட்டும் நாடே இல்லை ஆனால் இந்துக்கள் மெஜாரிட்டியாக அதிகப்படியாக இருக்கக்கூடிய நாடு இந்திய நாடு இந்த இந்திய நாட்டை இந்து நாடாக மாத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு தோரை நிலையில இந்தியா என்பது ஒரு மதத்தை சார்ந்தவர்களுடைய நாடா இது இது கூட இவருக்கு சொல்லத் தெரியலையா அல்லது அதனுடைய டேட்டா இல்லையான்னு தெரியல இந்தியா என்பது ஒரு மதத்தை சார்ந்தவருடைய நாடு அல்ல இந்த இந்தியாவை ஆங்கிலத்தில் சுதந்திரம் பெறுவதற்காக போராட்ட களத்திலே எல்லா மதத்தில் இந்த இந்திய நாட்டில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மதத்து மக்களும் கலந்து கொண்டு அவரவர்கள் தன்னுடைய பங்களிப்பு அதிக தியாகம் செய்துதான் இந்த நாட்டுடைய சுதந்திரத்தை பெற்ற பண்றார்கள் அதுல இந்துக்கள் இருந்தார்கள் முஸ்லிம்கள் இருந்தார்கள் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள் பௌத்தர்கள் ஜெயினர்கள் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் அதனுடைய சதவீதத்துடைய எண்ணிக்கை பார்ப்போம் என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை இருக்கல சுதந்திர போராட்டத்துல தன்னுடைய சதவீதத்தை விட அதிகமாக தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள் அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் யாராச்சும் ஒருத்தராவது இந்த நாடு முஸ்லிம்களுடைய நாடு இஸ்லாமிய நாடாக மாத்திரம் சொல்லியிருப்பாங்களா அப்படி சொன்னதாக நாம் வரலாற்றில் பார்க்கவே முடியாது ஏனென்று சொன்னால் அப்படி சொன்னதாக எந்த ஒரு நபரும் கிடையாது சொல்லவே இல்லை சொல்லவும் மாட்டாங்க ஏன் முஸ்லீம்கள் தெளிவாக இருக்கின்றோம் அறிவுபூர்வமாக பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம் இந்த நாடு என்பது எல்லாருக்கும் சேர்ந்தது இந்துக்கள் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் பௌத்தர்கள் எல்லாருமே சேர்ந்துதான் இந்த நாடு அப்படின்னு இருக்க இவர் அந்த மாநாட்டில் பேசுறாரு இந்தியாவில் அதிகமாக மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய மக்கள் இந்துக்கள் தான் அப்ப இந்த நாடு இந்துக்களுடைய நாடு என்று சொல்ல வர்றாரு இப்படி பேசி அந்த மாநாட்டில் வந்தவர்களுடைய உள்ளத்தில் விஷத்தை தூவி விட்டு அதை வைத்து ஒரு கலவரத்தை உண்டாக்கலாம் நினைச்சாரு அதை மட்டும் பேசுறாரா சிறு பிள்ளைகள் இருக்காங்களே பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுடைய உள்ளத்திலையும் விஷத்தை தூவி விடுறாரு இந்துக்களாக இருக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு கல்லூரிகளுக்கு செல்லும் பொழுது கழுத்துல குருத்ராட்சி கொட்டையும் நெத்தியில விபூதியும் பூசி கொண்டு போங்க எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருவுரு வச்சுட்டு போகணும் எங்களுடைய குழந்தைகள் ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்சி வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் பிரச்சனையாக இருக்கிறது அன்பு சொந்தங்கள் அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது தாராளமா போங்களேன் போயிட்டு தான் இருக்காங்க போகலன்னு சொல்ல முடியுமா இன்னைக்கு புதுசா போங்கன்றாரு இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல தமிழ்நாட்டுல இந்த ருத்ராட்சி குட்டை போறது அதிகம் தமிழ்நாட்டை தாண்டி பல மாநிலங்கள் போனாலும் பல்வேறு மக்கள் கழுத்துல இந்த குருதலாட்சிக் கொட்டையும் நித்தியில விபூதியும் திறநிறையும் பூசி கொண்டு போகக்கூடிய பிள்ளைகளை மாணவர்களை மக்களை பார்க்க தான் செய்யலாம் அதுக்கு யாரும் தடைய விதிக்கலையே இன்றைக்கும் பள்ளி கல்லூரியில் போய் பாருங்க இந்து மாணவர்கள் இந்து மாணவிகள் விபூதி வச்சிருப்பாங்க பொட்டு வச்சிருப்பாங்க கழுத்துல டாலரை போட்டிருப்பாங்க முருகன் டாலர் ஐயப்பன் டாலரு இவர் சொல்லக்கூடிய இந்த உத்ராட்ச கொட்டை எல்லாமே போட்டு இருக்காங்க யார் தலை விதித்தா யாருமே தலை விதிக்கல இவர் புதுசா வந்து ஏதோ அது தலை செய்தா போல நீங்க போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு கலவரத்தை உண்டாக்குறது நான் கேட்கிறேன் இவர் முன்னால் மாநில தலைவர் தான் பாஜகவுக்கு இவர் தலைவரா இருக்கும் பொழுது தான் கர்நாடகாவில இது போன்ற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை விடுத்தது அதற்கு என்ன தீர்வு சொன்னார் இவர் எந்த ஒரு தீர்வும் சொல்லல எந்த ஒரு தீர்வை நோக்கியும் போகல கர்நாடகாவில பாஜகவுடைய ஆட்சி இருந்தது இன்றைக்கு காங்கிரஸ் உடைய ஆட்சி இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு முன்பாக யார் பிஜேபி அரசாங்கம் என்ன செய்தது கர்நாடகாவில் திடீர் என்று ஒரு விஷம கருத்து மக்கள் மத்தியில் தூவி விட்டு ஒரு பிரச்சனையை என்ன பிரச்சனை பள்ளி கல்லூரிகளுக்கு வரக்கூடிய இஸ்லாமிய மாணவிகள் தன்னுடைய மத அடையாளமான தலையில் முக்காடு போடக்கூடிய அந்த ஹிஜாப் என்று சொல்லக்கூடிய அந்த ஆடையை போட்டு வரக்கூடாது என்று சொன்னார்கள் ஏன்பா போடக்கூடாது அப்படின்னு கேட்டால் இது மத அடையாளம் பள்ளி கல்லூரி என்பது எல்லாருமே சரிசமமாக இருக்கக்கூடியது பள்ளிகளுக்குள்ளே கல்லூரிகளுக்குள்ளே வந்து விட்டால் யார் இந்து யார் முஸ்லீம் யார் கிறிஸ்தவர் என்று எதுவுமே ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது அடையாளம் இருக்கக்கூடாது எல்லாருமே சரிசமமாக இருக்கணும் இந்த ஹிஜாப் என்பது முஸ்லீம் என்று தனியாக எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பினார் ஏராளமான மாணவிகளுக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ளவே விடலை அவர்களுக்கு அந்த தேர்வு எழுதுவதற்கான வாய்ப்பு தரல எந்த நோக்கத்தோடு இப்படியே இவர்களை விரட்டி விட்டு இவருடைய அந்த கல்வியை நாசமாக்கணும் இஸ்லாமிய சமுதாயம் படிக்க கூடாது என்பதற்காக ஒரு கலவரத்தை உண்டாக்கணாங்க நாம ஹிஜாப் தான் வருவோம் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய இந்து மாணவர்களை இவர்கள் விஷத்தை தூவி இந்த மாணவிகள் வரும் பொழுது ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்துங்க கூச்சல் போடுங்க அப்படின்னு சொல்லி பசங்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க இப்படி மத கலவரத்தை உண்டாக்கக்கூடிய விதமாக அவர்களை பயன்படுத்தினார்கள் இந்த தடை சட்டத்தை கொண்டு வந்தது யாரு பள்ளி கல்லூரிகள் ஹிஜாப் அணியக்கூடாது கூடாது இது மத அடையாளம் என்று சொன்னீர்களப்பா இந்த தடையை கொண்டு வந்தது யாரு பிஜேபி அரசாங்கம் தானே அன்றைக்கு ஹிஜாப் அணிய கூடாது என்று சொல்லக்கூடிய அதே அரசாங்கம் மாணவர்கள் நீங்கள் இது போன்ற பொட்டு திருநீர் கழுத்துல இந்த குத்தராட்சி கொட்டை இதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னீர்களா சொல்லலையே இப்படி நீங்கள் முக்காடு அணிய கூடாது ஹிஜாப் அணிய கூடாது என்று சொன்ன பிறகும் யாராச்சும் ஒரு முஸ்லீம் சொன்னால நீ இதை போட்டுட்டு வரிய இது போடக்கூடாதுன்னு சொன்னால சொல்லலையே நாங்கள் முஸ்லீம்கள் எல்லாருமே தெளிவாக இருக்காங்க இந்த சங்கிக்கலை தவிர இந்துக்கள் கிறிஸ்துவர்கள் முஸ்லிம்கள் எல்லாருமே தெளிவாக இருக்கிறாங்க இவர்கள் மத கலவரத்தை உண்டாக்குவதற்காக செய்கிறார்கள் என்று தெளிவாக இருந்தார்கள் இவர்களை தவிர மற்ற யாரும் அங்கே கலவரத்தை உண்டாக்கல பிரச்சனையை உண்டாக்கல திரும்ப திரும்ப மாணவர்களை விட்டு பிரச்சனையை உண்டாக்கலாங்க சொன்னார்களா ஆசிரியர்கள் அந்த கல்லூரியில பள்ளிக்கூடத்துல பாடம் கட்டு தரக்கூடிய ஆசிரியர்கள் வந்தாங்களே ஹிஜாப் அணிய கூடாதுன்னு சொன்னீங்களேப்பா அதே கல்லூரியில அதே பள்ளி கூடத்துல அதே கிளாஸ்ல ஆசிரியராக பயணிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூட ஆசிரியர்கள் தன்னுடைய மதத்துடைய அடையாளத்தோடு வந்தார்களே பொட்டு வைத்து வந்தாங்க தாலியை கட்டிட்டு வந்தாங்க மஞ்சள் பூசிட்டு வந்தாங்க தலையில பூ வச்சுட்டு வந்தாங்க இதெல்லாம் மதத்துடைய அடையாளம் இல்லையா அப்ப அன்றைய நேரத்துல ஹிஜாப் அணிந்த பெண் குழந்தைகளை மட்டும் பார்த்து பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு சொன்ன இந்த மத அடையாளத்தை கரண்டி வரணும்னு சொன்னீங்களே அப்ப மட்டும் நமக்கு என்ன தெரிஞ்சது பார்வைக்கு அந்த பெண் பிள்ளைகள் தலையில ஒரு துண்டு யூனிஃபார்ம் போட்டு அந்த யூனிஃபார்முக்கு ஏற்ற கலர் கரெக்டா அந்த மேட்சிங்கான அந்த தலையில முக்காடு போட்டுட்டு இருந்தா அது உங்களுக்கு மத அடையாளமா தெரிந்தது அது தடை என்று சொன்னீர்கள் ஹிஜாப் ஒரு ஸ்கூலுக்குள்ள நீங்க போட்டுட்டு வர்றதுக்கு யூனிஃபார்ம் ரூல்ஸுக்கு எதிராக இருக்கு அதுக்கு அனுமதி இல்லை ஹிஜாப் என்பது ஆஃப் இஸ்லாமா இல்லையா அப்படிங்கிறது அதே பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் தமிழ்நாட்டுடைய தலைவர் சொல்கிறார் மாணவர்களை பார்த்து சொல்கிறார் நீங்கள் கல்லூரிக்கு செல்லும் பொழுது பள்ளிக்கூடத்துக்கு செல்லும் பொழுது விபூதியை பூசிட்டு போங்க கழுத்துல உத்ராட்சி கோட்டையை போட்டிட்டு போங்க இந்த மத அடையாளத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தணும்னு சொல்றீங்க எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருவூர் வச்சுட்டு போகணும் எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வடல் தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்சி கோட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அன்பு சொந்தங்கள் அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் எதையும் தடையே இல்லாத ஒரு விஷயத்தை ஏதோ தடை செய்த மாதிரி கலவரத்தை உண்டாக்க வேண்டும் ஏதாச்சும் ஒரு பேச்சு பேசிவிட்டு அதன் மூலமாக பிரச்சனை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு விஷமகத்தை பேசியிருக்கிறார் அப்ப நாம என்ன சொல்றோம் தமிழ்நாட்டை ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறோம் தடையை மீறி அவர்கள் இந்த மாநாட்டை நடத்தினார்கள் அவர்களுக்கு என்ன வழக்கு போட்டு நீங்க சிறைச்சாலையில் தள்ளினீங்க தடையை மீறிய பேச்சுக்கள் அந்த மாநாட்டு திடலில் எதை பேசக்கூடாது என்று சொன்னீர்களோ அதை பேசினார்கள் அரசியல் பேசினார்கள் என்ன செய்தீர்கள் மாநாட்டு திடலில் முன்னாள் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் இழிவாக அவர்கள் வீடியோ காட்சியை காண்பித்தார்கள் என்ன செய்தீர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட அறிஞர் அண்ணா என்று சொல்லக்கூடிய அவரை இழிவுபடுத்தி இருக்கிறாங்க திராவிடத்தை ஆரம்ப காலத்திலே ஆரம்பித்த பெரியாரை இழிவுபடுத்தி இருக்கிறாங்க மத கலவரம் உண்டாக்க கூடிய அளவிற்கு இப்படி மாணவர்களையும் குழந்தைகளையும் தூண்டிவிடக்கூடிய பேச்சுக்களை பேசியிருக்கிறாங்க இதற்கெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் இவர்களுக்கு என்ன வழக்கு போட இருக்கிறது இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க அப்படி நம்ம இருக்கோம் இது போன்ற விஷம கருத்து பேசக்கூடிய அண்ணாமலையாக இருந்தாலும் சரி ஹெச் ராஜா போன்ற வகைகளாக வகை இருந்தாலும் சரி இவர்களெல்லாம் இன்றைக்கு இவ்வளவு துணிச்சலாக கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் இவர்களுக்கு நீங்கள் தக்க தண்டனையை தர வேண்டும் அவர்கள் அதை உணர வேண்டும் அது போன்ற ஒரு தண்டனையை தமிழ்நாடு அரசாங்கம் தரும் என்று நம்பிக்கொண்டு உங்களிடத்தில் நாம் கோரிக்கை வைக்கிறோம் என்பதை கொண்டு செய்தியும் சிந்தனையும் நான் முடித்துக்கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல